இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலய ரகசியம் இரண்டாம் பகுதி. சித்தன் அருள் 1828 அங்கோர்வாட் ஆலய வாக்கு. வணக்கம் அடியவர்களே. இந்த வாக்கு 2 பகுதிகளாக இங்கு வெளியிட்டுள்ளோம். 1. முதல் பகுதியில் ஏன் பெருமாள் நாராயணர் தனக்கு மிகவும் பிடித்த உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் அதனை விட்டு தற்போது உள்ள திருப்பதிக்கு வந்து அருள் பாலிக்கின்றார்கள்? உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் இப்போது என்ன ஆனது? இந்த பதிவை காணும் முன்னர் இதன் முதல் பகுதியை பார்த்து அதன் பின்னர் இந்த பதிவை கேளுங்கள். இப்போது நீங்கள் காண உள்ள இரண்டாம் பகுதியில் 1. உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் தரிசனம் செய்தால் என்னென்ன அற்புத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்? 2. ஏன் உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் செல்பவர்களுக்கு தானாகவே பணங்கள் வருகின்றது? 3. ஏன் உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் செல்பவர்களுக்கு ஆயுள் நீடிக்கின்றது? 4. ஏன் உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் செல்பவர்களுக்கு கர்மாக்கள் பல நீங்குகின்றது? எனவே அடியவர்களே, இந்த 2 பகுதிகளையும் நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு முழு புரிதல் உண்டாகும். வாருங்கள், இந்த இரண்டாம் பதிவில் இவ் ஆலயத்தின் மகத்தான சிறப்புகளை நம் அன்பு குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த வாக்கின் மூலமாக காண்போம்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இதனால் நிச்சயம் இங்கு சக்திகள் பலமாகவே இருக்கின்றது. இன்னும் கூட யார் ஒருவர் இங்கு வருகின்றார்களோ, இங்கு வந்து கால் மிதிக்கின்றார்களோ அவர்களுக்குப் பின் வாழ்க்கையில் பின் அனைத்தும் மாறும் என்பேன். ஆயுள் நீட்டிக்கும் என்பேன். சில அவ்வாறு சக்திகள் இங்கு இருப்பதால் நிச்சயம் உடம்பில் உள்ள தீய வினைகளும் அகன்று நிச்சயம் நல் சக்திகள் நிச்சயம் கிடைக்கப்பெற்று நிச்சயம் ஆரோக்கியமாக வாழ்வார்கள். ஆனாலும் பல விஷயங்கள் தெரியாமல் போனது. ஆனாலும் இவை அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்கிணங்க சூரியவர்மனே நிச்சயம் நாராயணன் இடத்தில் வரம் கேட்டுவிட்டான். அடியவர்கள் இங்கு ஒன்றை கவனிக்கவும். கலியுகத்தில் நம் வாழ்வை மாற்றுவதற்காக இதுவரை மறைத்து வைக்கப்பட்ட உண்மைகளை அடியவர்கள் நமக்காக இப்போது உரைத்துள்ளார்கள் நம் அன்பு குருநாதர். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆனாலும் நிச்சயம் இப்பொழுது என் பக்தர்களுக்காக யான் உரைத்துக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் நிச்சயம் யானும் இங்கு சம்பந்தப்பட்டு உள்ளேன். இதனால் நிச்சயம் பக்தர்களுக்கு, உண்மையான பக்தனுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்வான். இதனால் நிச்சயம் இம்மலையாக இருந்ததை நிச்சயம் பின் என்னென்ன செய்ய வேண்டுமோ, சக்திகளை ஊட்ட வேண்டுமோ அவையெல்லாம் பிரமிடுகளாக அமைத்து இன்னும் அறிந்தும் கூட நார் சக்கரமாக சதுரம் சதுரமாக வடிவமைத்து இட்டு நிச்சயம் அனைத்தும் செய்துவிட்டு பின் வைர கற்களும் பின் தங்கம் ஆபரணங்களும் நிச்சயம் ஒவ்வொரு பின் மீண்டும் பின் அதாவது இவ்வாறு சரியாகவே அம்மலையை கரைத்து நிச்சயம் தன்னில் கூட மீண்டும் நாராயணனிடத்தில் சென்று நிச்சயம் நாராயணனே எந்தனுக்கு ஒரு வரம் வேண்டுமென்று.
நிச்சயம் இங்கு வருவோருக்கெல்லாம் நோய்கள் அவை எல்லாம் வரக்கூடாது. அது மட்டுமில்லாமல் உடம்பில் உள்ள அனைத்தும் அதாவது சரியாக துகள்களும் இருக்கின்றதல்லவா, அதை அப்படியே நிச்சயம் தன்னில் கூட பின் நிச்சயம் மனிதனுக்கு புலப்பட்டு நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும். அவை மட்டும் இல்லாமல் எந்தனுக்கு எப்படி ஆயுள் இருக்கின்றதோ அதேபோல் ஆயுளை நீட்டிக்க வேண்டும். அவரவர் விருப்பப்படியே போதும் இறைவா என்று சொல்வதற்குள் நிச்சயம் அறிந்தும் கூட ஆயுள் போதும் என்ற வரைக்கும் நீட்டிக்க வேண்டும். இதனால் அப்பனே இன்றளவும் பல மனிதர்கள் எங்கு இருந்தாலும் இங்கு வருவோருக்கெல்லாம் உடம்பில் உள்ள துகள்கள் அசைக்கப்பட்டு அவர்கள் புது புது கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டு வெற்றியாளராக திகழ்கின்றார்கள் என்பேன் அப்பனே. இதனால் அப்பனே மறைந்து பல இது போன்ற சக்தி வாய்ந்த திருத்தலங்கள் அப்பனே இன்னும் கிடக்கின்றது என்பேன் அப்பனே. அங்கெல்லாம் சென்றிட்டு வாருங்கள் அப்பனே. அப்படி நிச்சயம் பக்தனாக இருந்தால் நிச்சயம் நாராயணனே அழைத்து வருவான் என்பேன் அப்பனே. அப்பனே எந்தனுக்கு காசுகள் இல்லையே, யான் வர முடியவில்லையே என்றால் அப்பனே நிச்சயம் உழையுங்கள் அப்பனே, யான் கொடுக்கின்றேன் அப்பனே. அப்படி இல்லாமல் நிச்சயம் நீ எதை எதையோ செய்து கொண்டிருந்தால் அப்பனே இப்படித்தானப்பா, என்னை நம்பி அகத்தியன் செய்வான் அகத்தியன் செய்வான் என்று அமைதியாக பின் கைபேசியை செல்போன் நோண்டிக் கொண்டு இருக்கின்றானப்பா. பின் அவை இவை என்றெல்லாம் பின் என்ன செய்திகள் வருகின்றது என்பது அப்பனே. இவர்களுக்கெல்லாம் கொடுத்து என்ன லாபம் அப்பனே? இதனால்தான் அப்பனே நிச்சயம் தேடு தேடு அப்பனே இறைவனை, அப்பனே உயிர் உள்ளவரை தேடிக்கொண்டே இரு என்பேன் அப்பனே. அப்பனே நிச்சயம் என்னென்ன உங்களுக்கு தேவை என்று. இதனால் அப்பனே பல ஆண்டுகள் சூரியவர்மன் ஒரு 500 ஆண்டுகள் வாழ்ந்தானப்பா. இதனால் பல பல வழிகளிலும் கூட அப்பனே அவந்தனுக்கு அரசவாரிசு பிள்ளைகளைக் கொடு என்பதற்கிணங்க நிச்சயம் பிள்ளைகளும் அப்படியே அவன் பெற்றுக்கொள்ளவில்லை. அப்படியே வந்தவர்கள்தான் அனுப்பியதுதான் சூரிய பகவான் என்பேன் அப்பனே. இதனால் அப்பனே இன்னும் ரகசியங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றது இத்தலத்திலே. இதனால்தான் இங்கு வந்தவர்கள் பின் நிச்சயம் கெட்டதில்லை என்பேன் அப்பனே. நிச்சயம் இங்கு வருவோருக்கெல்லாம் அறிவுகள் அதாவது அப்பனே ஒவ்வொரு இடத்திலும் நிச்சயம் சக்திகள் விழுமப்பா. ஏன் பின் இவ்விடம் நாராயணனுக்கு பிடித்தது என்பேன் அப்பனே. நிச்சயம் சற்று யோசித்துப் பாருங்கள் அப்பனே. அனைத்தையும் யான் சொல்லிக் கொண்டிருந்தாலே. இதனால் அப்பனே பின் இங்கு வருவோருக்கெல்லாம் துகள்கள் இறந்து கிடக்கும் என்பேன். அதை நிச்சயம் இங்கு சூரியனின் அப்பனே அப்பனே சக்தி விழுகின்ற பொழுது அப்பனே பின் சரியாகவே அதுவும் கூட பிழைத்துக் கொள்ளும் என்பேன் அப்பனே. அங்கோவார் விஷ்ணு ஆலயத்தில் அனுதினமும் சூரிய உதய தரிசனம் சூரிய அஸ்தமன தரிசனம் மிகவும் பிரசித்தி பெற்றது. நமது உடம்பில் துகள்கள் சரியாக செயல்படாமல் அதாவது இறந்து கிடக்கும் நிலையில் இந்த ஆலயத்திற்கு சென்று சூரிய தரிசனம் செய்யும் பொழுது சூரிய சக்தி சரியாக இந்த இடத்தில் கிடைக்கப் பெற்று உடம்பில் உள்ள துகள்கள் உயிர் பெற்று மீண்டும் செயல்படத் தொடங்கும்.
இதனால் அப்பனே சில நோய்கள் போகுமப்பா. அப்பனே நிச்சயம் இருதய துடிப்பு நின்றாலும், இதய துடிப்பு வேகம் குறைந்தாலும் அது தன் இளமையாகவே ஆடிக்கொண்டே இருக்கும் என்பேன் அப்பனே. இருதய துடிப்பு பிறந்ததிலிருந்து இருதயம் துடித்துக் கொண்டிருக்கும். இருதயம் வயது ஆக ஆக தளர்வடையும். ஆனால் இங்கு ஆலயத்திற்கு வந்து சூரிய தரிசனத்தை பெற்றால் இதயம் இளமையாகி புதிதாக துடிக்கத் தொடங்கும். நிச்சயமாக அப்பனே. அதனால்தான் இங்கு பல அரசர்கள் வெற்றிகரமாக வெற்றியாளராக ஆட்சி புரிந்து வந்தார்கள் என்பேன் அப்பனே. தோல்வி என்பதே இல்லை. இதனால்தான் அப்பனே நிச்சயம் சில திருத்தலங்கள் இருக்கின்றதப்பா. இதைக் கண்டுகொண்டு அறிந்து கொண்டு அப்பனே பின் நிச்சயம் கரிகால் சோழனும் இங்கு வந்து அப்பனே ராஜராஜ சோழனும் இங்கு வந்து அப்பனே அவர்களுக்கு தெரியுமப்பா எங்கெல்லாம் அப்பனே சக்திகள் இருக்கின்றது. அவர்களெல்லாம் நிச்சயம் கடலிலே பல மணி நேரங்கள் நீந்தியும் கூட பின் இங்கு வந்து அம் சக்திகள் விழுகின்ற இடங்களில் தவங்கள் செய்து இன்னும் தமக்கு சக்திகளை பெருக்கிக் கொண்டு அவர்களும் வாழ்ந்தார்கள். உலக மக்களுக்காக பாடுபட்டார்கள். இப்பொழுது அப்படியா? சக்திகள் இருக்கும் ஆலயங்களுக்கு மனிதர்கள் செல்வதில்லை. நிச்சயம் அப்பனே அப்படி பயன்படுத்துவதே இல்லை பக்திகளை. அப்பனே இதனால்தான் அப்பனே இவ்வாலயம் இன்னும் இன்னும் சக்திகள் இங்கு வந்து உட்கார்ந்தாலே போதுமானதப்பா. அப்பனே நிச்சயம் பல கோடி அப்பனே ஆன்மாக்கள் இங்கு இருக்கின்றது ஒவ்வொரு தூணிலும் கூட. நிச்சயம் அவ்வாறு இருக்கும் பொழுது அவ்வான்மாக்கள் இங்கு வருகின்ற பொழுது நிச்சயம் உராய்ந்து செல்கின்ற பொழுது அப்பனே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும் அப்பா. அது மட்டும் இல்லாமல் சில நோய்களும் மறையும் அப்பா. அப்பனே நிச்சயம் ஆயுளும் நீட்டிக்கப்படும் அப்பா. இதனால் அப்பனே வெற்றிகளும் வருமாப்பா. நீங்கள் கேட்கின்றீர்களே பணங்களும் வருமாப்பா தானாகவே சொல்லிவிட்டேன் அப்பனே. இதனால் சூரியவர்மன் கேட்டுக்கொண்டே இருக்கின்றான் அப்பனே. நாராயணா, இங்கு வருவோருக்கெல்லாம் பின் தேடி தேடி வருவோருக்கெல்லாம் நிச்சயம் நீ அனைத்தும் கேட்பவர்களுக்கெல்லாம் என்று. ஆனாலும் அதற்கு மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்க வேண்டுமென்றெல்லாம் நிச்சயம் தன்னில் கூட வரங்கள். இன்னும் இன்னும் சொல்கின்றேன் ரகசியங்களைப் பற்றி இன்னும். இதனால்தான் இத்திருத்தலத்தை அழகாகவே பின் மலை வடிவமாக இருந்ததே அதை அப்படியே நிச்சயம் எங்கள் அருளால் சூரியவர்மன் நிச்சயம் அழகாகவே அப்படியே பின் மலையையே திருத்தலம் ஆக்கினான். இதனால் இங்கு இன்னும் சக்திகள் இன்னும் இன்னும் ரகசியங்கள் செப்புகின்றேன் நிச்சயம். இப்பொழுது எம்முடைய ஆசிகள் ஆசிகளப்பா.
வணக்கம் அடியவர்களே, அங்கோர்வாட் விஷ்ணு ஆலய வாக்கு நிறைவுற்றது. இந்த இரண்டாம் பதிவின் முதல் பகுதியையும் கேளுங்கள். உங்களுக்கு முழு புரிதல் உண்டாகும். உலகின் மிகப்பெரிய பழமையான இந்து விஷ்ணு ஆலயம் அங்கோர் வாட் ஆலயத்தை கம்போடியா அரசாங்கம் தனது தேசிய கொடியில் வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தர்மம் இவ்வுலகில் ஓங்குவதற்காக உங்கள் சக்திகளைப் பெருக்கி உலக மக்களுக்கு நன்மை சேவை புரிவதற்காக அவசியம் சென்று வாருங்கள். வெற்றி வாகை சூடுங்கள்.
அன்புடன் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருள் ஆசிகள் தொடரும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.